புழுதியிலையும் குப்பையிலையும் இருந்த நம்மை உயர்த்தி விடுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பதிமூணாவது சங்கீதம் ஏழாவது வசனம், சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறாராம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராம்? சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். உலகம் உலக மனிதர்கள் என்ன சொல்கிறார்கள்? இவர்கள் குப்பை புழுதி என்று நம்மளை உதறிவிட்டு போகிறார்கள். ஆனால் உதறி விடுகிறவர்கள் மத்தியில் நம்மளை அவர் உயர்த்தி விடுகிறார். புழுதி குப்பை என்று அற்பமாக எண்ணாதபடி அவர் அற்புதம் செய்கிற தேவனாய் இருப்பதினால் அவர் நம்மோடு இருந்து நம்மளை தூக்கி விட்டு நம்மளுடைய பாவங்கள் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் கழுவி நம்மளை சுத்திகரித்து அவர் நம்மை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கிறார். சவுல் சொல்லுகிறார், என்னுடைய கோத்திரம் அற்பமானது. சவுல் ஒரு கழுதையை தேடி செல்லும் பொழுது அவரை அபிஷேகித்து கர்த்தர் ராஜாவாக உயர்த்துகிறார். அற்பமாக எண்ணப்பட்ட சவுலை கர்த்தர் அற்புதம் செய்து உயர்த்தி வைக்க முடியும் என்றால் உங்களையும் என்னையும் உயர்த்தி வைக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நம்ம குப்பை புழுதி என்று கவலைப்பட தேவையில்லை. நம்மளை உயர்த்து வருவதற்காக ஒருவர் இருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்வோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.